சின்ன வயசு பையனுல வச்சு கொலை பண்ணுனா கேஸே நிக்காது. துணிச்சலா வச்சு செஞ்சுட்டாங்க.
அப்படி காதலிச்சு வந்து இவங்க வந்து 4 மாதங்களுக்கு முன்னாடி இவங்க வந்து வீட்டை விட்டு வெளியே போனதா சொல்லப்படுது. விட்டுட்டு அந்த காதலியோட இவங்க வந்து வெளியில போனதா வந்து அதுக்கப்புறம் காவல் நிலையத்துல புகார் செஞ்சு அந்த பொண்ணுக்கு வந்து இன்னும் 18 வயசு ஆகல. பெண் வீட்டுக்காரர்கள் சரி அவங்க வந்து வேண்டாம், நான் தன் பொண்ணை வந்து நான் கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கூட்டிட்டு போய் சமாதானப்படுத்தி அனுப்பிச்சுட்டு இருக்காங்க. பிறகு வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பெண்ணு வந்து வீட்டில் வந்து எல்லாமே வந்து அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திருக்காங்க. அவங்க வீட்டில் வந்து நான் வந்து தோழிகளோட வந்து 2 நாள் வந்து நான் டூர் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கிளம்பி வந்திருக்கிற மாதிரி சொல்லப்படுது.
ம் ம்
அதாவது வந்து இந்த பையனோட வந்து மறுபடியும் வந்து பாண்டிச்சேரி வரைக்கும் வந்து இந்த பொண்ணுடைய வந்து தம்பியும் தம்பியினுடைய நண்பர்களும் அந்த பையனை என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு டூ வீலர்ல வந்து வந்துட்டு இருக்கும்போது வழிமறிச்சு அந்த ஒரு 3 பேரும் சேர்ந்து அந்த பையனை வந்து வெட்டி கொன்னுட்டாங்க. சிசிடிவி கேமராக்கள் எல்லாமே பார்க்கும்போது அங்கே ஒரு 3 பேர் வந்து சேர்ந்து இந்த பையனை வந்து
ம் ம்
வழிமறிச்சு இந்த பையனை துரத்திட்டு போய் இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா மரக்கட்டைகள் இருக்கிற ஒரு இடங்களை போய் மறைச்சிட்டு இருந்தாலும் ஓட ஓட வெட்டி.
ம்.
மியூசிக் அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
உலக தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு நேர்காணல் இருந்திருப்பவர் மூத்த வழக்கறிஞர், அரசியல் விமர்சகருமான திரு கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஆமா, சிறுமிகளுக்கு எதிரான அல்லது அவர்கள் மீதான தாக்குதல் பல வடிவங்கள்ல நடந்துட்டு இருக்கிறத பார்க்கிறோம். அதற்கான எல்லா பாதுகாப்பையும் அரசும் அதை சார்ந்த சமூகமும் முன்னெடுத்துட்டு வராங்க நம்ம வாழக்கூடிய இதே சமூகத்தில். இதையெல்லாம் தாண்டி இப்ப பாண்டிச்சேரியில் நடந்த இந்த குற்றம், குற்ற பின்னணி, பாதிக்கப்பட்டவர்களுடைய நிலைமையை பற்றி உங்களுடைய பார்வை.
அதாவது இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த பையன் திருச்செந்தூர் அப்படின்னு, திருச்செந்தூர் வந்து அந்த பகுதியை சேர்ந்த ஒரு பையன், மெக்கானிக் அப்படின்னு நினைக்கிறேன், மெக்கானிக்கா எலக்ட்ரிஷியனும் அந்த பையன்.
ஆம். ம் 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 ஆம். ம் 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 ம்
ஸோ அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அதே தெருவில் இருக்கிற ஒரு பொண்ணை வந்து காதலிக்கிறதா வந்து சொல்லப்படுது.
ம் ம் ம்.
அப்படி காதலிச்சு வந்து இவங்க வந்து 4 மாதங்களுக்கு முன்னாடி இவங்க வந்து வீட்டை விட்டு வெளியே போனதா சொல்லப்படுது.
காதலித்து பிறகு திருமணத்திற்காக வெளியே போறாங்களா?
அதான் கூட்டிட்டு அந்த காதலியோட இவங்க வந்து வெளியில போனதா வந்து சொல்றாங்க.
சரி.
அதுக்கப்புறம் காவல் நிலையத்துல புகார் செஞ்சு அந்த பொண்ணுக்கு வந்து இன்னும் 18 வயசு ஆகலை,
எந்த தரப்புல இருந்து புகார் செய்யப்பட்டது?
அது அந்த விஷயம் வந்து நமக்கு கிளியர் கட்டா வந்து தெரியல. காவல் நிலையத்தில் மோஸ்ட்லி வந்து பொண்ணு வீட்டுக்காரர் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. ஏன்னா பொண்ணை கூட்டிகிட்டு போனதுனால பொண் வீட்டுக்காரர்கள் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருப்பாங்க. காவல் நிலையத்தில் வந்து அந்த பையனையும் அந்த பொண்ணையும் கூப்பிட்டு வச்சு அந்த பெண்ணுக்கு வந்து இன்னும் 18 வயசு ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தனித்தனியாக அவங்க வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சி விட்ருக்காங்க.
இல்லை சார், நான் மறுபடியும் கேட்குறேன். காவல்துறை அழைக்கிறாங்க, கூப்பிட்டு பேசுறாங்க, வயசாகலன்னு அனுப்புறாங்க. கூட்டிட்டு போனதுக்கு என்ன தண்டனை? அதுக்கு ஏதாவது நடவடிக்கை எடுக்கணும் இல்லையா?
சமாதானம் வந்து ஆயிட்டாங்க அவங்களுக்குள்ள. அன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சமாதானம். ஏன்னா ஒரே சமூகத்தை சேர்ந்தவர்கள், ஒரே தெருவில் இருக்கிறவங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேருமே சமாதானம் ஆயிட்டாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் இருக்குல்ல.
அதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? எதுவாக இருந்தாலும் 18 வயதுக்கு உட்பட்ட பிள்ளையை எடுத்து கொண்டு போனதுக்கு தண்டனை கொடுக்கணும் இல்லையா?
இல்லை ரெண்டு தரப்புல வந்து சமாதானம் ஆயிட்டாங்க அப்படின்னு சொன்னா அப்புறம் வந்து சரி ஓகே எங்க பொண்ணு நாங்கள் கூட்டிட்டு போறோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து கூட்டிட்டு போயிருக்காங்க. இவங்களும் வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு இவங்களும் வந்துட்டு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
அது லீகலாவே சரிதானா? அது இது மாதிரி பண்றது சரிதானா?
எது
கூட்டிட்டு போனாலும் சமாதானமானா அனுப்பி விட்டுறலாம், பிரச்சனை இல்லை.
இல்லை அவங்களுக்குள்ள அது பேச்சு முடிச்சிட்டு இருக்காங்கல்ல.
ம்
கம்ப்ளைண்ட் வந்து அவங்க வந்து சீரியஸாக எடுத்திருந்தாங்க அப்படின்னு சொன்னால் அது கம்ப்ளைண்ட் வேற விதமாக போயிருக்கும். பெண் வீட்டுக்காரர்கள் சரி அவங்க வந்து வேண்டாம் நான் தன் பொண்ணை வந்து நான் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கூட்டிகிட்டு போயிறாங்க, சமாதானப்படுத்தி அனுப்பிச்சுட்ருக்காங்க. பிறகு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பெண்ணு வந்து வீட்டில் வந்து எல்லாமே வந்து அடிச்சிருக்காங்க, துன்புறுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து அந்த பொண்ணு சொல்லுது. அந்த பொண்ணு வந்து என்ன சொல்லியிருக்கிறது அப்படின்னு சொன்னால், எனக்கு வேற யாருக்குன்னா கல்யாணம் பண்ணி கொடுத்தா நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் என்னுடைய தாலியை கூட கழட்டி வச்சிடுவேன் அப்படின்ற மாதிரியும் அந்த பொண்ணு சொன்னதா சொல்லப்படுது.
ம்
அவங்க வீட்டில் வந்து நான் வந்து தோழிகளோட வந்து 2 நாள் வந்து நான் டூர் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு வந்து கிளம்பி வந்திருக்கிற மாதிரி சொல்லப்படுது.
ம்
கிளம்பி வந்துட்டு பாண்டிச்சேரியில் வந்து இருந்துட்டு 2 நாள் கழிச்சு அவங்க வீட்டுக்கு போகும்போது எங்கே போன ஏது போகுதுன்னு சொல்லி அவங்க வீட்டில் வந்து விசாரிச்சிருக்காங்க.
ம்
விசாரணையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அவங்க இந்த பொண்ணு வந்து நான் தோழிகளோட வந்து ட்ரிப்பு போயிருந்தேன் அப்படின்ற மாதிரி அந்த பொண்ணு வந்து சொல்லியிருக்குது.
ம் ம் வீட்டில் கேட்டதுக்கு சொல்லியிருக்கு.
வீட்டில் வந்து கேட்டதுக்கு சொல்லியிருக்கு.
ம் சரி. ம்
சொன்ன பிறகு அதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து தெரிஞ்சிட்டு இருக்காங்க.
ம் ம்
அதாவது வந்து இந்த பையனோட வந்து மறுபடியும் வந்து பாண்டிச்சேரி வரைக்கும் வந்து ட்ரிப்பு போயிருக்கு, லவ் ட்ரிப்பு வந்து போனதாக வந்து தெரிஞ்சிட்டு இருக்காங்க.
ஓ ம் சமாதானம்லாம் ஆன பிறகு இல்லையா, வயசு வரல, இந்த திருமணத்துக்கான தகுதியான வயது இல்லைன்னு சொன்ன பிறகு நடந்திருக்கு.
ஆன பிறகு இது வந்து மறுபடியும் love trip வந்து போயிட்டு வந்திருக்காங்க.
ம் ம் சரி. ம்
ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த பொண்ணை வந்து மறுபடியும் கண்டிச்சிருக்கிற மாதிரி தெரிய வருது.
ம்
அதுக்கு அந்த பையனுடைய அந்த பொண்ணுடைய வந்து தம்பியும் தம்பியினுடைய நண்பர்களும் சேர்ந்து பண்ணிட்டு தான் இன்னைக்கு வந்து புகார் வந்து சொல்லப்படுது. அந்த பையனை என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு டூ வீலரில் வந்து வந்துட்டு இருக்கும்போது வழிமறித்து அந்த ஒரு 3 பேரும் சேர்ந்து அந்த பையனை வந்து வெட்டி கொன்னுட்டாங்க அப்படின்ற மாதிரி இங்கே வந்து சொல்லப்படுது. அவங்க வந்து அந்த பையனுடைய உறவினர்கள் வந்து இப்போ இன்னைக்கு வந்து செய்தியாக வந்து சொல்லப்படுற விஷயம் என்னென்னா, அவங்க வந்து என்னுடைய பையனை வந்து பார்த்தீங்கன்னா வெட்டிட்டாங்க. ஸோ அதுக்கு அந்த தக்க நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த தரப்பு பாதிக்கப்பட்ட குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து புகாரில் வந்து தெரிவிச்சிருக்காங்க.
ம்
ஸோ அன்னைக்கு அதை பேஸ் பண்ணி வந்து அங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிசிடிவி கேமராக்கள் எல்லாமே பார்க்கும்போது அங்கே ஒரு 3 பேர் வந்து சேர்ந்து இந்த பையனை வந்து
ம் ம்
வழிமறித்து இந்த பையனை துரத்திட்டு போய், இந்த பையன் வந்து பார்த்திங்கன்னா மரக்கட்டைகள் இருக்கிற ஒரு இடங்களை போய் மறைச்சிட்டு இருந்தாலும் ஓட ஓட வெட்டி ஓட ஓட விரட்டி அவனை வந்து வெட்டி சாய்ச்சிருக்கிறதா சொல்லப்படுது.
ம்
ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சிறுவர்கள் அப்படின்ற மாதிரியும் வந்து இன்னைக்கு வந்து சொல்லப்படுது. ஸோ சிறுவர்கள் வந்து இப்போ எல்லாமே வந்து காவல்துறை வந்து அதுக்கு மேலே நடவடிக்கை எடுப்பாங்க. ஸோ இதுதான் இன்னைக்கு வந்து நடந்திருக்கிற ஒரு சம்பவம். அதாவது காதலினால வந்து ஏற்படுகிற கொலைகள் வந்து இன்னைக்கு வந்து நிறைய நடந்துட்டு வருது. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காதலிப்பதனால் கொலைகள் வந்து அதிகரிச்சுட்டு வர்றது வந்து தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அதாவது உண்மையாக வயசு இல்லை அப்படின்னா சட்டப்படி தப்பு, மேஜராக இல்லை அப்படின்னு சொன்னால் அது காதலிச்சாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது தவறு அப்படின்றது தான் வந்து சட்டம் சொல்லுது.
காதலிச்சாலும் தவறா?
18 வயசுக்கு மேலே இருந்தால் தான், 18 வயசுக்கு மேலே இருந்தால் தான் மேஜர்.
திருமணம் தானே? திருமணம் மேஜர்.
காதல் அப்படின்றது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன தெரியும் சின்ன வயசுல வந்து இருக்கும்போது? இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சினிமாவினுடைய அடிப்படையில் வந்து காதல்ன்ற ஒரு வார்த்தைக்கே அர்த்தம் இல்லாமல் வந்து இன்னைக்கு வந்து போயிடுச்சு.
ம் ம்
ஆனால் அதனால வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அது இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல கொலைகள் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது சமுதாயம் வந்து இப்போ நிறைய மாற்றங்கள் வந்து அடைஞ்சிட்டு வருதுன்றதான் பார்க்க முடியும்.
இல்லை சார், இப்ப இதுல கூட இப்ப இதுல கூட இப்ப காதலிச்ச பெண்ணோட வயது இல்லாத பெண்ணோட அவர் பயணிக்கிறார்.
பாதிக்கப்பட்டுட்டு வருது.
இதை தாண்டி வழிமறிச்சு கொலை நடந்திருக்கு சார் அப்படின்னா இல்ல குற்றத்தரப்பு என்பது காதல் தான் காரணமா, இல்ல இந்த கொலையாளிகளுடைய எண்ணம் தானே காரணமா, அந்த கொடூர புத்தி தானே காரணம்? யாராக இருந்தாலும் தாக்குதல் நடந்திருக்கும் இல்லையா
இல்லை, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இது தவறு. யாராக இருந்தாலும் காதலித்ததுக்காக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொலை பண்ணுறது அப்படின்றத வந்து பார்த்தது தவறான ஒரு ஒரு விஷயம்தான்.
என்றது தவறு.
அந்த கொலை வந்து பண்ணிட்டா வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொலைக்கு உண்டான தண்டனையை வந்து யார் கொலையை வந்து பண்ணாங்களோ அவங்களுக்கு வந்து தண்டனை வந்து இருக்கும், நிச்சயமா இருக்கும். ஏன்னா ஒரு உயிர் வந்து போகுது. ஒரு உயிரை எடுக்க வேண்டிய உரிமை வந்து யார் உங்களுக்கெல்லாம் வந்து கொடுத்தது? உயிரை எடுக்கிறதுக்கு யாருக்குமே வந்து உரிமை இல்லை, புரியுதுங்களா? அப்படின்னு சொல்லும்போது உயிரை எடுப்பதுன்றது சட்டப்படியான ஒரு குற்றம். இந்த குற்றங்கள் நடக்காம இருக்கணும் அப்படின்னு சொன்னா சட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சரியா குற்றம் செஞ்சவங்களுக்கு வந்து விசாரணை செஞ்சு தகுந்த தண்டனைகள் வழங்கினாதான் சரியா வந்து மாறும், இந்த சமுதாயமும் கொஞ்சம் மாறும்.
குடும்ப உறவாகவே இருந்தாலும், நான் பெற்ற பிள்ளையாகவே இருந்தாலும் இந்த மாதிரியான வேலையை பண்ணக்கூடாது இல்லையா? அதுக்கான வாய்ப்பு
கொலை பண்றதுன்றதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா சட்டப்படி தவறு, தவறு தான்.
தவறுதான்,
அது வந்து சரின்னு சொல்லவே முடியாது.
முடியாது.
அது கொலையன் சரின்னு சொல்லிட்டோம் அப்படின்னு சொன்னா அப்புறம் இந்த உலகத்துல ஒண்ணுமே இல்லை.
அதுக்கு எந்த காரணமும் சொல்லக்கூடாது இல்லையா?
தற்கொலை பண்றதே வந்து பாத்தீங்கன்னா சட்டப்படி தவறு.
தவறு. தேடுனா வந்துருவாங்க வீட்டுல, கூகுள்ல போய் தேடுனா வீட்டுக்கு ஆள் வந்துருவாங்க இல்லையா?
தற்கொலை வந்து பண்றதே வந்து குற்றம் அப்படின்னு சொல்லும்போது இன்னொரு உயிரை நீங்க எடுக்கிறது அப்படின்றது வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குற்றம் சட்டப்படி.
தொடர்ந்து பயணிக்கலாம் சார். நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
மியூசிக். அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்ஸ்.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.